மத்திய அரசின் நிதிநிலை அறிக்கையை கண்டித்து கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் இடதுசாரி அமைப்புகள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதில் 500க்கும் மேற்பட்டோர் கைது. சாலை மறியலில் போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் பரபரப்பு. மத்திய மோடி அரசு கடந்த மாதம் 2024 முதல் 25 வரை ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்தது. இந்த நிதிநிலை அறிக்கை தமிழக மக்களுக்கு எந்த பலனும் இடம் பெறாத வகையில் உள்ளது. இது தமிழக மக்களை வஞ்சிக்கும் செயலாகும். எனவே நிதிநிலை அறிக்கையை கண்டித்து இன்று இடதுசாரிகள் அமைப்பினர் தமிழக முழுவதும் சாலை மறியல் போராட்டங்களை அறிவித்து நடத்தினர். அந்த வகையில் இன்று கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் வேப்பமூடு சந்திப்பில் கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் என பல்வேறு தோழமை கட்சிகளான இடதுசாரி அமைப்புகள் சேர்ந்து நாகர்கோவில் வேப்பமூடு பூங்கா முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது மத்திய மோடி அரசை கண்டித்து கோஷங்கள் எழுப்பப்பட்டது. திடீரென வேப்பமூடு சந்திப்பிலிருந்து அண்ணா பேருந்து நிலையம் நோக்கி ஊர்வலமாக வந்து அங்கு சாலை மறியல் ஈடுபட்டனர். அப்போது போலீசார் அவர்களை தடுத்தபோது போராட்டக்காரர்களுக்கும் போலீசாருக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனால் பரபரப்பு ஏற்பட்டது. உடனடியாக போலீசார் அவர்களை கைது செய்து தனியார் மண்டபத்தில் தங்க வைத்துள்ளனர். இதனால் அப்பகுதியில் அரை மணி நேரமாக போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது.
சமரசம் என்பது கிடையாது. சமரசம் என்பது கிடையாது.
சார், அப்படியே பஸ்ல இருக்கு சார். சார், அப்படியே இருக்கு, அப்படியே இருக்கு, அப்படியே இருக்கு.
தெரியுதா?
அந்த வண்டி வேறு.
வெல்லட்டும், வெல்லட்டும். மறியல் போராட்டம் வெல்லட்டும்.
மோடி அரசாங்கத்தின் மைனாரிட்டி பாஜக அரசாங்கத்தினுடைய நாசகார பட்சத்தை கண்டித்து இன்றைக்கு நாடு தழுவிய அளவில் இடதுசாரி கட்சிகள் மறியல் போராட்டம் நடத்தி வருகிறோம். மறியல் போராட்டம் ஒரு மிக முக்கியமான கோரிக்கை என்னன்னா, தமிழகத்துக்கு எந்த நிதியும் ஒதுக்காமல் மோடி அரசு பாரபட்சமாக நடந்து வருகிறது. மேலும் இந்த கிராமப்புற வறிய மக்கள் செய்யக்கூடிய 100 நாள் வேலை திட்டத்தினுடைய நிதி 90,000 கோடி வந்து குறைக்கப்பட்டுள்ளது. இளைஞர்களுடைய வேலைவாய்ப்பை பற்றியோ விவசாயிகளுடைய குறைந்தபட்ச ஆதார விலையை பற்றியோ இந்த பட்ஜெட்டிலே மோடி அரசாங்கம் எதையும் குறிப்பிடப்படவில்லை. மொத்தத்தில் மோடி அரசாங்கம் என்பது மக்களுக்கு விரோதமான அரசாங்கம் என்பதை இடதுசாரி கட்சிகள் இன்றைக்கு வலியுறுத்தி மறியல் போராட்டத்தை
இன்னைக்கு எதை சொல்லுங்க, அதுக்கு ஒரு கட்டமாக.
இன்றைய கன்னியாகுமரி மாவட்டத்தில் இது சம்பந்தமாக சிபிஎம்னுடைய மாவட்ட செயலாளர் ஆர் செல்லசாமி, சிபிஐனுடைய மாவட்ட செயலாளர் சுபாஷ் சந்திரபோஸ், சிபிஐஎம்னுடைய மாவட்ட செயலாளர் என்னுடைய தலைமையிலே தோழர் சவுந்தரராஜன், தோழர் கனகராஜ் ஆகியோர்கள் நிகழ்ச்சியில் மறியல் போராட்டத்தில் கலந்து கொண்டார்.
ரயில் ரயில் விபத்துகள் தொடர்ச்சி நடந்துட்டு இருக்கு. இதுக்கு
பொதுவாக ரயில் மறியல், அந்த ரயில் விபத்துக்களை பொறுத்த மட்டுமே நம்ம கடந்த காலத்தில் பார்க்கும்போது விபத்து ஏற்பட்டால் அதை சார்ந்த அமைச்சர் உடனே ராஜினாமா செய்து விடுவார், என்னுடைய தவறினால் இந்த விபத்து நடைபெற்றது. இப்போ சகஜமாக மோடி ஆட்சியிலே ரயில் மறியல், இந்த ரயில் விபத்துகள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த அரசாங்கம் கண்டுகொள்ளவே இல்லை. சாதாரண போக்காகவே, சாலையில் நடக்கக்கூடிய விபத்து போக்காகவே ரயில் விபத்துகளை மோடி அரசாங்கம் பார்த்துக் கொண்டது.
சரி, ஓகே.